தோழமைகளுக்கு வணக்கம். தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய நூற்றாண்டு கண்ட ஆளுமைகளுக்காக புதுவை தமிழ்ஒளி அவர்களையும் கரிசல் எழுத்தாளர் ஐயா கி. ராஜநாராயணன் அவர்களுடைய கதைகளையும் பாடல்களையும் கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த வேளையில் இந்த மெய்நிகர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அத்துணை பேருக்கும் நம்முடைய கலை இலக்கிய பெருமன்றத்தின் பொதுச் செயலாளர் தோழர் அறம் அவர்களின் சார்பாகவும் கலை இலக்கிய பெருமன்றத்தின் சார்பாகவும் எனது இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நம்ம நேரடியா நிகழ்ச்சிக்கு போயிடலாம். இந்த கீராவினுடைய கதை சொல்றதும் தமிழொலியோடைய பாடல்களை பாடுறதும் ஏதோ அவங்க ரெண்டு ஆளுமைகளை மட்டும் கொண்டாடணும் அப்படிங்கிற நோக்கம் எங்களுக்கு இல்ல. ஏன்னா கதைகளும் பாடல்களும் நாடகங்களும் தான் குழந்தைகள் கிட்ட நல்ல கருத்துக்களை, குழந்தைகள்னு மட்டும் இல்ல பெரியவங்க கிட்டையும் சரி, நல்ல கருத்துக்களை விதைக்கக்கூடிய ஒரு எளிமையான ஒரு விஷயமா இந்த கதைகளும் பாடல்களும் நாடகமும் இருக்கு. நம்ம காந்தி கூட அவர் சின்ன பையனா இருக்கும்போது ஹரிச்சந்திர நாடகம் பார்த்துட்டு வாழ்க்கையில எவ்வளவு உண்மையா இருக்கணும் அப்படிங்கறத அவர் கத்துக்கிட்டாரு. அவரு பொய் பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்த கதைகள் அவர் பார்த்த நாடகத்தின் மூலமா தான் அவரு தெரிஞ்சுக்கிட்டாரு. அது போலதான் இப்ப கீராவினுடைய கதைகளையும் தமிழொலியினுடைய கதைகளையும் பாடல்களையும் நம்ம குழந்தைங்க கிட்ட கொண்டு போற காரணம் அது அந்த மாதிரியான நல்ல கருத்துக்களை, அந்த ஆளுமைகளை, இப்படிப்பட்ட ஆளுமைகள் நம்ம கிட்ட வாழ்ந்து மறைந்திருக்காங்க அப்படிங்கறத இந்த குழந்தைகள் கிட்ட கொண்டு போனோம் அப்படிங்கிற ஒரு சீரிய நோக்கம்தான். அப்பதான் குழந்தைகளுக்கு கதைகளை கேட்டு வளரும் போது அவர்கள் ஒரு நல்ல மனிதர்களாக மட்டும் இல்ல மா மனிதர்களாக வளரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கதைகள் மூலமாக கிடைக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம். அதனாலதான் இந்த சீரிய முயற்சியை வந்து நாங்க எடுத்திருக்கோம். இதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவிச்சுட்டு இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இன்னைக்கு இரண்டு கதை சொல்லிகள் நம்ம கூட இருக்காங்க. ஒரு பாடல் பாடுற ஒரு அழகான ஒரு குட்டி தேவதை நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. நம்ம முதல்ல வந்து ஒரு கதையோட இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கலாம். கீராவினுடைய இயற்கை, தெய்வம், பேய் பற்றிய கதை தொகுப்புல இருந்து இன்னைக்கு ரக்ஷனா வந்து நமக்கு ஒரு கதை சொல்ல காத்திருக்காங்க. ரக்ஷனா வந்து 6ஆம் வகுப்பு படிக்கிறாங்க. கோவையில் இருக்கக்கூடிய அவினாசி லிங்கம் பெண்கள் மேல்நிலை பள்ளியில படிச்சிட்டு இருக்காங்க. நல்லா நல்லா படம் வரைவாங்க, நல்லா பேசுவாங்க, நல்லா இப்ப கதையும் சொல்ல நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வாங்க ரக்ஷனா, உங்களுடைய கதையை எங்களுக்காக சொல்லுங்க.
எனது பெயர் சா ரக்ஷனா. 6ஆம் வகுப்பு இ பிரிவில் படித்துக் கொண்டிருக்கிறேன். தலைப்பு இயற்கை தெய்வம். ஒரு ஊர்ல கணவரும் அங்க வந்து எப்பவுமே டெய்லியும் போய் குளத்துல அதை சந்தையில வித்து காசு வாங்கி அதுல வர கூழ் வச்சு சாப்பிடுவாங்களாமா. இப்படியே கணவருக்கு வந்து நம்ம ஒரு நாள் கூட மீன் நினைச்சிட்டு போய் மீன் எடுக்க போனாராமா. மனைவி கிட்ட கொடுத்து இத மனைவி கிட்ட சொல்லிட்டு போனாங்களாமா, இத நீ வந்து மீன் குழம்பு வச்சிரு, நான் போய் குளிச்சுட்டு வந்தேன். இப்ப மனைவியும் இருந்துட்டு வெட்ட வரும்போது அழுகுற சவுண்டு கேட்டுச்சாமா. கீழே பார்த்தப்ப மீன் ரெண்டும் அழுதுட்டு இருந்துச்சாமா. அப்ப எதுக்கு நீங்க அழுகுறீங்கன்னு மனைவி கேட்கும் போது மீன் ரெண்டு சொல்லுச்சாமா, எங்களுக்கு இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு, நாங்களே இனிமேல் தான் குடும்பம் நடத்த அப்படின்னு சொன்னதுக்கு எங்களை விட்டுருங்க. அப்போ இருந்துட்டு அந்த மனைவி இருந்துட்டு நான் உன்னைய விட்டுட்டேன்னா கேட்டதுக்கு, நான் வந்து பௌர்ணமி அன்னைக்கு முத்து கக்குவோம், அந்த முத்தை எடுத்துட்டு போயிட்டு நீங்க வித்து காசு வாங்கி பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனேயும் அவங்களும் இருந்துட்டு சரின்ட்டு ஒரு டப்பால போட்டுட்டாங்களாமா. டப்பால போட்டோடனே காளான் குழம்பு வச்சுட்டாங்களாமா. அப்போ இருந்துட்டு அந்த அவங்க கணவர் இருந்துட்டு வந்தோடனே சொன்னா உன்னை யார் காளான் குழம்பு வைக்க சொன்னான்ட்டு சொன்னோடனே அந்த மீன் சொன்னதை அப்படியே அவங்க கணவர் கிட்ட சொன்னாங்களாமா. சரின்ட்டு விட்டுட்டாங்களாமா. அப்போ இருந்துட்டு பௌர்ணமி அன்னைக்கு அந்த ரெண்டு மீனும் முத்து கக்குச்சாமா. அந்த முத்தை எடுத்துட்டு போய் அந்த மீனை ரெண்டுத்தையும் குளத்துல விட்டுட்டு முத்தை எடுத்துட்டு போய் போகும்போது அங்க இருந்துட்டு ஒரு பாட்டி இருந்துட்டு வந்து நீங்க என்ன எடுத்துட்டு அப்போ இருந்துட்டு அந்த மீன் ரெண்டு சொன்னதை அப்படியே அவங்க அந்த பாட்டி கிட்ட சொல்றாங்களாமா. அப்போ வந்துட்டு அந்த பாட்டி இருந்துட்டு சொன்னாங்க, நீங்க இருந்துட்டு இதை எடுத்துட்டு போனீங்கன்னா உங்களைய ராஜா புடிச்சிருவாங்க, இப்ப உங்களை போய் சியர் ஜெயில போட்டுருவாங்க அப்படின்னு அழுதுட்டே வந்தாங்களாமா. கிட்ட வந்தோடனே அழுதுட்டு இருந்தாங்களாமா. அப்போ மீன் வந்து எதுக்கு நீங்க அழுகுறீங்கன்னு கேட்டதுக்கு இந்த பாட்டி சொன்னதை அப்படியே அவங்க கிட்ட பாட்டி சொன்னதை அப்படியே குளத்துல அந்த மீன் கிட்ட சொல்றாங்களாமா. சரி இதை நீங்க எடுத்துட்டு போங்க, நல்லதே நடக்கும்னு அதை எடுத்துட்டு போறாங்களாமா. எடுத்துட்டு போனோடனே வீட்டுல வச்சுட்டு அப்போ இருந்துட்டு ஒருத்தர் தந்தராத்து போட்டே வந்து சொல்றாங்களாமா, ராஜாக்கு இந்த மாதிரி வயிறு வலி, யாராச்சும் முத்து தாங்க, அந்த முத்தை அரைச்சு கொடுத்தோம்னா ராஜாக்கு வயிறு வலி செய்யும், அந்த முத்து கொடுத்தவங்களுக்கு பணம் பொருள் பொற்காசுகள் எல்லாம் தரேன்னு சொல்லியிருக்காங்கன்னு இதை எடுத்துட்டு போய் ராஜா கிட்ட கொடுத்தாங்களாமா. ராஜாக்கும் அதை அரைச்சு ராஜா கொடுத்த உடனே ராஜா ஆமா ராஜா சொன்ன மாதிரி முத்து அதெல்லாம் கொடுத்தாங்களாமா. அவங்களும் ஹாப்பியா சந்தோஷம்.
சூப்பர் ரக்ஷனா, அவ்வளவுதான்.
மிஸ் மிஸ் அவ்வளவுதாங்க. Thank you.
அழகா கதை சொன்னீங்க, நன்றி. இவ்ளோ அழகா நீங்க கதை சொல்லுவீங்கன்னு எங்களுக்கு தெரியவே இல்லை பாருங்க.
Thank you miss.
இன்னைக்குதான் தெரிஞ்சிருக்கு இவ்ளோ அழகா கதை சொல்றீங்கன்னு. கீரா தாத்தா நமக்கு எவ்வளவு அழகான ஒரு கதை சொல்லிட்டு போயிருக்காரு இல்லையா?
Yes.
மத்தவங்களுடைய கஷ்டங்களுக்கு காது கொடுத்து கேட்கணும், நல்லதே நினைச்சா நமக்கு நல்லதே நடக்கும் அப்படிங்கறத இந்த மீன்கள் வாயிலாக நமக்கு ஒரு அழகான கதை சொல்லிட்டு போயிருக்காங்க. அருமையா கதை சொன்னீங்க தங்கம், வாழ்த்துக்கள் உங்களுக்கு. தொடர்ந்து நீங்க இந்த வாரம் கதை சொல்றீங்க அப்படிங்கறதுக்காக மட்டும் இந்த வாரம் மட்டும் வராம தொடர்ந்து நிறைய குழந்தைகள் உங்களை மாதிரி கதை சொல்லுவாங்க. ஒவ்வொரு வாரமும் நீங்க வந்திருந்து கதை சொல்லணும், கதை சொல்றத கேட்கணும். சரியா? உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இந்த கதைகள் கேட்கும் போது தெரியும்.
Okay miss.
சரியா? நன்றி தங்கம், நன்றி.
Thank you miss.
அடுத்ததா நம்ம கூட கதை சொல்ல இணைஞ்சிருக்காரு பாரி. பாரி வந்து யூகேஜி தான் படிக்கிறாரு. நம்ம அவர் யூகேஜி தான் படிக்கிறாரு அப்படின்னு அவரை நம்ம லேசாலாம் எடை போட்டுற முடியாது. அவர் சூப்பரா இன்னைக்கு தமிழ்ஒளி தாத்தாவோடைய கதைய நம்மகிட்ட சொல்றதுக்காக காத்துட்டு இருக்காரு. லாஸ்ட் வீக்கு பாரியோட அண்ணன் சாய் கபிலன் அழகா கதை சொன்னாங்க. இந்த வாரம் அண்ணா கதை சொன்னாங்க, நானும் கதை சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி என் கூட சண்டை போட்டு இந்த வாரம் கதை சொல்ல காத்திருக்காங்க நம்மளோட குட்டி பாரி. பாரி, கதை சொல்லலாமா? ரெடியா? சொல்றீங்களா? அழகா இருக்கு உங்க சட்டை, சூப்பரா இருக்கு பாரி.
வணக்கம். வணக்கம். ஒரு ஊர்ல ஒரு கொடைக்காளான் ஒரு கொடைக்காளான்.
வணக்கம்.
அந்த காளான் அந்த கொடைக்கிட்ட சொல்லிச்சோமா, இங்க போய் கொடை, நானும் உன்னை மாதிரியே அழகா விரிஞ்சிருக்கேன்ட்டு பெருமை பிடிச்சோமா. அப்போ ஒரு நாள் பெரிய மழை வந்துச்சோமா. அப்போ அந்த கொடைக்காளான் உடஞ்சி சததி விழுந்துச்சோமா. அப்போ அந்த கொடை நல்லா நிமிர்ந்து டைட்டு அந்த மழை தடுத்து நின்னுச்சோமா. நம்மளுக்கு என்ன தெரியுமா? உரு மட்டுமே குணம் மட்டுமே காட்டாது. நன்றி.
பாரி சூப்பரா கதை சொன்னீங்க. இது யார் எழுதுனாங்கன்னு தெரியுமா? இந்த கதை கதை யார் சொன்னாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
தமிழ்மொழி.
ஆ?
தமிழ்மொழி ஐயா. தமிழ்மொழி.
தமிழ் மொழி, தமிழ் மொழி இல்லடி தங்கம், தமிழ்ஒளி. தமிழ்ஒளி தாத்தான்னு ஒரு தாத்தா இருந்தாரு, அவர்தான் எழுதினார் இந்த கதை. சரியா? இன்னும் நீ தமிழ்ஒளி தாத்தாவோட கதையெல்லாம் உனக்கு நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கா? உங்களை மாதிரியே நிறைய குட்டி குட்டி அண்ணா அக்கா குட்டி பாப்பா எல்லாம் சொல்லுவாங்க கதை. நெக்ஸ்ட் வீக்கும் நீங்க வந்து கதை கேப்பீங்களா? வருவீங்களா? சூப்பரா கதை சொன்னீங்க தங்கம், அழகா கதை சொன்னீங்க, வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
நன்றி.
நன்றி.
ஓகே, அடுத்ததான் நம்ம கூட தமிழ்ஒளி அவர்களுடைய பாடலை பாடுறதுக்காக காத்திருக்காங்க ராஜபாளையத்தை சேர்ந்த 2ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மதுமிதா.
வணக்கம்.
இவங்க ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளியில தென்றல் நகர் இருக்கக்கூடிய ராஜபாளையத்துல இருக்கு இந்த பள்ளிக்கூடம். இவங்க நிறைய பேச்சு போட்டு 2ஆம் வகுப்பு தான் படிக்கிறாங்க அப்படின்னு நம்ம ஈஸியா அவங்கள நினைக்க கூடாது. அவங்க நிறைய பேச்சு போட்டிகள்ல கலந்துக்குவாங்க, நிறைய பாடல்கள்லாம் பாடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு குட்டி வந்து நமக்கு பாடல் பாடுறதுக்காக வந்திருக்காங்க. மதுமிதா, மாதவன் தோழர்.
இல்லைங்களே.
தோழர் கனெக்ட் ஆயிடுச்சுங்க.
இவ்வளவு நேரம் எனக்கு நானும் படாதப்பட்டு பட்டு மியூட் ஆகவே இல்லை.
சரி, சரிங்க தோழர்.
என்ன சிக்கல்னு தெரியல.
சரிங்க தோழர்.
இந்த தமிழ் மொழி பாட்டுக்கு பதிலா இப்ப மகாலட்சுமி நம்ம கீரா ஐயாவோட ரெண்டு கதைகளை சொல்லுவாங்க.
ஏங்க தோழர் பாடல தோழர்?
இல்ல, பாடல் வந்து மதுமிதா ஒரு ரிலேஷன் தூக்கிட்டு போயிட்டாங்க. கல்யாணத்துக்கு வந்திருந்தோம்.
ஓ சரி, சொல்லட்டுங்க தோழர், சொல்லட்டும்.
தூக்கிட்டு போயிட்டாங்க.
மகாலட்சுமி இப்ப கதை சொல்ல போறாங்க இல்லையா?
ஆமா, கதை சொல்ல போறாங்க.
மகிழ்ச்சி தோழர், சொல்லட்டும் சொல்லட்டும் தோழர்.
மகாலட்சுமி மட்டும் தான் பிடிக்க முடிஞ்சு மதுமிதா.
சரிங்க தோழர். வீடியோ ஆன் பண்ண வாய்ப்பு இருக்காங்க தோழர்? தோழர் மியூட் ஆயிடுச்சுங்க தோழர். வீடியோ ஆன் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்காங்க தோழர்? வாய்ப்பு இல்லைன்னா பரவாயில்ல.
இந்த தனியா ரூமுக்கு போய்க்கிறேன்.
சரிங்க தோழர்.
கதை வணக்கம் சொல்லிட்டாரு.
வணக்கம்,
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து இப்ப வந்து ரெண்டு கதை சொல்ல வந்திருக்கேன்.
சொல்லுங்க தங்கம்.
ஃபர்ஸ்ட் வந்து கீராவோட ஒரு கதை. ஒரு ஊர்ல ஒரு பாட்டி இருந்தாங்களாம். அவங்க வந்து ஒரு நாள் மொச்சப்பயிரும் அவுக்கி போனாங்களாம். அப்ப வந்து மொச்சப்பயிர் எடுத்து அதுக்குள்ள ஒரு பெரிய சட்டிக்குள்ள போட்டாங்களாம். அப்ப இருந்து அந்த சட்டிக்குள்ள இருந்து ஒரே ஒரு மொச்சப்பயிர் மட்டும் வெளில வந்துருச்சாம். அதுக்கப்புறம் அந்த நெருப்புல இருந்து ஒரே ஒரு நெருப்பு துண்டு மட்டும் வெளில வந்துருச்சாம். அதுக்கப்புறம் அந்த நெருப்புக்குள்ள இருந்த வைக்கோல் அதுவும் வெளில வந்துருச்சாம். மூணு பேரும் எங்க போகணும்னு தெரியாம ரொம்ப தூரம் நடந்து போய்கிட்டே இருந்தாங்களாம். அப்போ ஒரு ஆறு வந்துச்சாம். அந்த ஆற்றை எப்படி கடக்கன்னு ரெண்டு பேருக்குமே தெரியலையாம், மூணு பேருக்குமே தெரியலையாம். உடனே வந்து வைக்கோல் சொல்லிச்சான், நான் படுத்துக்கிறேன், என் மேல ரெண்டு பேரும் ஏறி போயிருங்கன்னு. சரின்னு மூணு பேருமே தலையாட்டிக்கிட்டாங்களாம். அதுக்கப்புறம் வைக்கோல் வந்து அந்த குளம், அந்த இது ஆறு மேல அது படுத்துக்கிச்சான். மொத வந்து நான் போறேன் அப்படின்ட்டு அந்த கரித்துண்டு போச்சான். அந்த கரித்துண்டு போகும்போது அது திடீர்னு கீழே பார்த்துச்சா, அதுக்கு வந்து ரொம்ப பயம் ஆயிடுச்சான். அது அப்படியே ஒரே இடத்துல நின்றுச்சான். சூடு தாங்காம வைக்கோல் வந்து ரெண்டா உடஞ்சிருச்சு. கரித்துண்டும் வந்து தண்ணிக்குள்ள விழுந்துருச்சு. மொச்ச அதை பார்த்து ரொம்ப சிரிச்சுட்டான். வா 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 வான்னு ரொம்ப சிரிச்சுட்டான். அது சிரிச்சதுனால அது வயிறு வெடிச்சிருச்சான். அப்ப வந்து அது வழியா ஒரு தையக்காரன் போயிட்டு இருந்தான். உடனே அவர் குட்டிய வயிறு தச்சு விடு அப்படின்னு சொன்னானா. அதுக்கு இல்லை, கருப்பு நூல் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொன்னான். இருக்கட்டும் தச்சு விடு அப்படின்னு சொன்ன பிறகு அவன் தச்சு விட்டுறானா. இதுதான் வந்து இந்த மொச்சை கொட்டை பயிர்ல வந்து கருப்பு கலர்ல காரணம்.
சொல்றாரு. போன வாரம் சொன்னேன்.
அதுக்கப்புறம் இன்னும் ஒரே ஒரு கதை, அந்த அது ஒரு பேர் இல்ல, அது யாரு ஆண்டி?
இன்னொரு சொல்லுவாங்க, காய்ச்சல் காய்ச்சல் கீரை.
இன்னொரு கதை சொல்லிக்கலாமா ஆண்டி?
சொல்லலாம் தங்கம், சொல்லுங்க சொல்லுங்க.
அதுக்கப்புறம் வந்து காய்ச்ச மரம் அப்படின்ற தலைப்புல ஒரு கதை. கோவில்பட்டி பக்கத்துல ஒரு சின்ன கிராமம். நிகழ நாய்க்கரு பேரக்காவை கல்யாணம் பண்ணி கூட்டு வரும்போது 100 பவுன் சீர்தனத்தோட வந்து இறங்கினான். ஊர்ல உள்ள அம்புட்டு பேரும் ஐயா ஆத்தே கழுத்து நிறைய நகை இடுப்பு நிறைய அட்டிகம்ல ஓட்டு வந்திருக்கா அப்படி பேசிக்கிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் வீடு வாச தோப்பு துறவு மாடு கண்ணு காடு வர ஆடு குட்டி தவச தானியம் சந்தோஷமா வாழ்ந்தாங்களாம். அவங்க ரெண்டு பேருக்கும் 4 ஆம்பளை பிள்ளைங்க 2 பொம்பளை பிள்ளைங்களாம். 2 பொம்பளை பிள்ளைங்களை கரையேத்தி கொடுத்தாச்சு. 4 ஆம்பளை பிள்ளைங்களை எல்லாரும் கல்யாணம் பண்ணி கொடுத்து எல்லாரும் ஒண்ணு மண்ணாத்தான் இருக்காங்க. ஆம்பளை வந்து அண்ணன் தம்பிக்குள்ளேயே சொத்தை பிரிக்கணும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அது எப்படியோ பேரக்கா காதுக்கு போயிருச்சு. ஒரு நாள் ராத்திரியில பேரக்காவும் நின்னும் சாப்பிட்டு முடிச்சுட்டு காத்தாட கொள்ளையில உட்கார்ந்துருக்காங்க. அப்ப பேரக்கா வெறிச்சு போய் ஒரே ஒரு மரத்தை மட்டும் உத்து பாத்துக்கிட்டு இருந்தா. என்ன பேரக்கா படத்த ரோசனையோ? என்னத்த ரோசனை, அந்த செய்தி எல்லாம் உங்க காதுக்கு வராமையா இருந்திருக்கும். என்ன செய்தி சொன்னா தானே தெரியும். அதான் நம்ம பிள்ளைங்க எல்லாம் சொத்தை பிரிக்கணும்னு பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல. அது என் காதுக்கும் அந்த செய்தி வந்துச்சு. அவங்க சொல்றது இருக்கட்டும், நீ என்னத்தான் சொல்லுத? என்னையா சொல்றது, எப்ப இருந்தாலும் பிரிச்சு கொடுக்கற சொத்தை தானே, பிரிச்சு கொடுத்துருவோம், வாழ்ந்துட்டு போட்டோம். சரி பேரக்கா பேச்சுக்கு அப்படி ஏது அப்படின்னு பேசிட்டு ரெண்டு பேரும் படுத்துடுறாங்க. மறுநாள் காலையில நிகழ் நாய்க்கிற ஒரு மூத்த மகன் கூப்பிடுறாரு. டே இங்க வாடா. என்னங்க ஐயா சொத்தை பிரிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். என்னங்க ஐயா திடீர்னு? ஐயா எல்லாம் இருக்கட்டும்டா, எல்லாம் தெரியும்டா, சொத்தை பிரிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். அதான் பாரப்பட்டிக்காரர் ஒருத்தர் கூப்பிட்டு விட. ஐயா எதுக்கு ஐயா பாரப்பட்டிக்காரர், நீங்க என்ன ஒரு கண்ணுல வெண்ணையா ஒரு கண்ணுல சுண்ணாம்பு வைக்க போறீங்க? ஏன் கோட்டைக்கார போய் எப்படி இல்ல சுத்த பிரிக்கணும்னா பொதுல ஒரு ஆள் இருக்கும்டா அப்படின்ட்டு சொல்லி விட்டுறாரு. 3 நாள் கழிச்சு பாரப்பட்டிக்காரர் வந்துடுறாரு. என்ன நிகழ்ந்து கூப்பிட்டு விட்டுறாங்களே? ஆமாயா. என்ன செய்தி? சொத்தை பிரிப்போன்னு முடிவுட்டேன். ஏ என்ன அவசரம்? ஏ இருக்கட்டும், ஏன் எப்ப இருந்தாலும் பிரிச்சு கொடுத்தது தானே, பிரிச்சு கொடுத்துட்டா வாழ்ந்துட்டு போட்டோம் அப்படின்ட்டு வீடு வாச தோப்பு துறவு காடு கரை மாடு கண்ணு ஆடு குட்டி தவச தானியம் மல்லி வத்தல் எல்லாத்தையும் நாலா பங்கு வச்சாச்சு. நாலா பங்கு வச்சு சீட்டு எழுதி குலுக்கி போட்டாச்சு.
யார் யாருக்கு என்ன வருதா வேணும் எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் எனக்கு அது வேணும் இது வேணும் எசலிப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு முடிச்சாச்சு. என்ன நிகழ்ந்து சந்தோஷமாயா, நீ சொன்ன மாதிரியே சொத்தை பிரிச்சு கொடுத்தாச்சு. ஏ இருமையா என்ன ஒன்னே ஒண்ணு பாக்கி இருக்கு அப்படின்ட்டு நிகழ்நாய்க்கர் உள்ளக்க போறாரு. உள்ளக்க போய் தூக்க முடியாம ஒரு பித்தளை சர்வத்தை தூக்கிட்டு வந்து நடு வீட்டுல கவுத்துறாரு. அதுல இருந்து 2000 வெள்ளக்காரத்து வெள்ளிக்காசு விழுகுது. 12 வெள்ளிக்காசுக்கு வந்து ஒரு பவுன் நகை. அதுக்கு இப்ப பாரப்பட்டிக்காரர் சொல்றாரு, ஏன் இதையாவது நீர் வச்சுக்கோ, நோக்காட்டுக்கும் சாக்காட்டுக்கும், ஏன் இருக்கட்டும், அதெல்லாம் என் பிள்ளைங்க நல்லா வச்சு அப்படின்ட்டு அதையும் நான் அவங்க வச்சு கொடுத்தாச்சு. அதையும் பங்கு வச்சு கொடுத்தாச்சு. அதையும் பங்கு வச்சு கொடுத்தாச்சு. வாரத்துக்கு ஒரு வீடு அப்படின்னு பேசிக்கிட்டாச்சு. 4 வாரம் சிறப்பா போச்சு, 8 வாரம் பரவாயில்லாம போச்சு. வாரம் போக போக கட்டியா இருந்த சோளக்கஞ்சி தண்ணியா மாறிடுச்சு. ஒரு நாள் நடுவில் நம்ம வீட்டுல சாப்பாடு, பேரக்கா கைய விட்டு கரைக்கா கட்டியா இருந்த சோளக்கஞ்சி தண்ணியா இருக்கு. அந்த கஞ்சில அவ மூஞ்சி தெரியுது. இது பேரக்கா நிகழ்நாய்க்கிற பார்த்து செய்கப்பட்டதா பாத்துருவியா, எப்படி இருந்த சோளக்கஞ்சி எப்படி ஆயிடுச்சுன்னு. அதுக்கு நிகழ்நாய்க்கிற வாயை பொத்தி தலையடிச்சு சாப்பிடுன்னு ஜெயிக்க கண்டுதாரு. சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்ப பேரக்கா, ஐயா ஐயா என்ன பேருக்கா இந்த நேரத்துல நம்ம எங்கிட்டாச்சும் போவோமாயா, நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம ரொம்ப பாரமா இருக்கிற மாதிரி இருக்கு. சரி சரி வருத்தப்படாத வருத்தப்படாத அப்படின்னு நிகழ்நாய்க்கர் அவர் தோலை தட்டி கொடுக்காரு. 2 பேரும் தூங்கியிருந்தாங்க. மறுநாள் காலையில நிகழ்நாய்க்கருக்கோட மக பார்க்க வர அவங்கள, ஐயோ சொத்தை பூரா பிடிச்சு கொடுத்துட்டு இப்படி உட்கார்ந்துருக்கீங்களே அப்படின்னு அண்ணன் தம்பிய கொஞ்ச நேரம் வந்துட்டு அதுக்கப்புறம், ஐயா என் கூட வந்துருங்க ஐயா, நான் உங்களை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுதா. அதுக்கு 2 பேரும் அமைதியா இருந்துட்டு தலையை கீழே தொங்க போட்டுக்கிட்டு, சமந்தார் வீட்டுல வந்து இருந்தா இருக்கட்டும் தான், நீ போயிட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே அவ துட்டு கொஞ்சம் காசு கொடுத்துட்டு அவ வாட்டுக்கு போயிட்டா. அதுக்கப்புறம் அவ கொடுத்த காசை வச்சு மறுநாள் அதிகாலையில ஊரை விட்டு போயிடலாம் அப்படின்ட்டு ஊரை விட்டு கோவில்பட்டி ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து மதுரை ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிடுறாங்க. அப்ப அங்க நிகழ்நாக்கிற பேர மாதிரியும் சின்ன பையன் அங்க விளையாண்டுகிட்டு இருக்கான். தம்பிங்க வாப்பா, என்னாச்சு, சாப்பிட்டியாப்பா? சாப்பிட்டாச்சு. எங்கப்பா போறீங்க? ராமேஸ்வரம் போறோம் அப்படின்ட்டு அந்த பையன் விளையாண்டுக்கிட்டே ஓடிடுறான். அவங்களும் எங்க போக ஏது போகன்னு தெரியாம இருந்தாங்க. நம்மளும் ராமேஸ்வரமே போயிருவோம் அப்படின்ட்டு அவங்களும் ராமேஸ்வரமே போயிருந்தாங்க. இந்த பக்கம் என்னடான்னா அவங்க பிள்ளைகள் எல்லாம் தேடிக்கிட்டு இருக்காங்க, ஐயோ அப்பா அம்மா காணுமேன்ட்டு. அப்ப ஒரு நாள் ஊர் கிணத்துல ஒரு கிழமை கிழவியோட புணம் மிதக்குது அப்படின்னு சொல்லி செய்தி கொடுத்தாங்க. எல்லாரும் ஐயோ அது பேரக்காவும் மிகுநாக்கிரமா இருக்குமோ அப்படின்ட்டு ஓடி போய் பாக்காங்க.
நல்ல வேளை அது பேரக்காவும் நிகண்டு நாய்க்கருமா இல்ல. பாரப்பட்டிக்காரரு ரொம்ப நாள் கழிச்சு ராமேஸ்வரம் போறாரு. அப்ப அங்க சந்ததி தெருவுல நிகண்டு நாய்க்கரும் பேரக்காவும் முட்டை அடிச்சுட்டு உட்கார்ந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்த பாரப்பட்டிக்காரரு, ஐயோ நிகண்டு உனக்காயா இந்த நிலைமை அப்படின்னு தலையில அடிச்சு அழுகுறாரு. நிகண்டு நாய்க்கருக்கு யாருமே பண்ணல. பேரக்கா கொஞ்ச நேரம் அமைதியா இருந்துட்டு, ஐயா ஊர்ல என் பிள்ளைங்க அம்புட்டு பேரும் நல்லா இருக்காங்களா ஐயா. இதோட கதை முடியுது. நம்ம அப்பா அம்மாவை நம்ம எப்பயுமே நல்லா பாத்துக்கணும். என்னதான் பிள்ளைங்க இந்த மாதிரி கோவப்பட்டாலும் அப்பா அம்மா வீட்டை விட்டு போயிடக்கூடாது. நன்றி, வணக்கம்.
அடே தங்கம், அழகு, அவ்வளோ அழகா கதை சொன்னீங்க. நாங்க கதை கேட்கல, நாங்க பார்த்தோம். அவ்வளோ வாய்ஸ் மாடுலேஷனோட ரொம்ப அழகா சொல்றீங்க. உங்களுக்கு கதை சொல்லல் வந்து நல்லா கை வருது. இதை நீங்க தொடர்ந்து நல்லா பிராக்டிஸ் பண்ணுங்க. நல்ல ஒரு மிகப்பெரிய கதை சொல்லியா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அட்டகாசம்டா, சூப்பரா சொன்னீங்க கதை. அந்த அம்மாவுடைய இது வரும்போது அந்த அதுக்கு ஒரு வாய்ஸ் மாடுலேஷனு செம்மையா இருந்தது, ரொம்ப அழகா இருந்தது. அருமடா தங்கம்.
Thanks aunty.
தொடர்ந்து நீங்க எல்லா வாரமும் நம்மளோட இணைஞ்சிருக்கணும். மகிழ்ச்சி. இந்த காய்ச்ச மரம் கதை மூலமாக அம்மா அப்பாவை வந்து நம்ம வந்து நல்லா பாத்துக்கணும், அம்மா அப்பாவும் குழந்தைங்க கிட்ட சீக்கிரம் கோவப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க இல்லையா? கோவப்பட்டுட்டு விட்டுட்டு போயிடக்கூடாதுன்னு ஒரு அருமையான கருத்துள்ள கதையை இன்னைக்கு மகாலட்சுமி நம்ம கூட அழகா சொன்னாங்க. வாழ்த்துக்கள் தங்கம் உங்களுக்கு. அதே மாதிரி நம்ம பாரி என்ன சொன்னா அப்படி, பாரி கதை உருவ ஒற்றுமை, குடையும் காளானும் ஒரே மாதிரி இருக்கு உருவ ஒற்றுமையில, ஆனா குணம் ரெண்டுக்கும் வேற வேற அப்படிங்கிறத அவரோட கதையில அவர் அழகா சொன்னாரு. அதே மாதிரி ரக்ஷனா எளியவர்களுக்கு இறங்கணும், எல்லாருக்கும் நன்மை செய்யணும், நன்மை செஞ்சா நமக்கு நல்லதே நடக்கும் அப்படிங்கிற கருத்துள்ள கதைகள்லாம் இன்னைக்கு நம்மளுடைய இந்த கதை சொல்லல் நிகழ்வுல குழந்தைகள் மூலமாக குழந்தைகள் நமக்கு சொன்னாங்க. இந்த குழந்தைகளை பாராட்ட நினைக்கக்கூடிய பெற்றோர்கள் தோழர்கள்லாம் முன் வந்து குழந்தைகளை வந்து பாராட்டலாம். இது பெரியவங்களுக்கான நேரம். வாங்க
நான் மகாலட்சுமியோட அப்பா மாதவன் பேசுறேன்.
வாங்க தோழர், வணக்கம்.
முதல் நிகழ்ச்சி ஏற்பாட்டுல என்னைய மன்னிச்சுக்கிடணும். மதுமிதா தான் பாடுறதா இருந்தது. ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு வந்தோம், இன்னொரு ஆளு வீட்டுக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க அந்த பாப்பாவை.
சரிங்க,
அதனால அந்த மதுமிதா கலந்துக்கிட முடியல. இது ரெண்டுமே மகாலட்சுமி வந்து போன வாரமும் அதுக்கு முந்தின வாரமும் சொன்ன கதைகள் தான். வேற வழி இல்லாம மதுமிதாவுக்கு பதில் மகாலட்சுமிய கலந்துக்கிட வச்சுட்டேன். மன்னிச்சுக்கோங்க, முதல் மன்னிச்சுக்கோங்க. இந்த
பரவாயில்ல.
மாதிரி நிகழ்வுகளும் இந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுமைகளும் வந்து நீங்க குழந்தைகளுக்கு கொடுக்குற ஊக்கம் வந்து அவங்களை இன்னி மென்மேலும் ஒரு வளர்ச்சியான ஒரு இதுக்கு கொண்டு போன்னு நான் முழுமையா நம்புறேன். என்னதான் குழந்தைகளுக்கு திறமை இருந்தாலும் அதை நிரூபிக்கிறதுக்கும் வளர்க்கறதுக்கும் ஒரு தளம் வேணும் இல்லையா? அந்த தளம் சமீப காலமா இல்லாம இருந்தது. அந்த தளத்தை இப்ப தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் நல்ல ஒரு முறையில கொண்டு போறாங்க. இதுக்கு நிறைய பேர் கலந்துக்கணும். அதுக்கான விளம்பரங்களையும் நம்ம கண்டிப்பா கொடுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். ஏன்னா இது சும்மா ஏதோ ஒரு மீட்டிங்கு, ஒரு நாலு அறிஞர்கள் கூடுற மீட்டிங்னு இல்லை, நல்ல ஒரு குழந்தைகளுக்கு கொடுக்குற தனித்திறமையை நம்ம நிறைய வளர்த்து விடணும். இதை வந்து இன்னும் நிறைய பேர் கலந்துக்கணும். இப்ப நான் ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருந்தாலும் நான் கண்டிப்பான முறையில கலந்துக்கிடணும் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்புலதான் கலந்துக்கிட்டேன். நீ நிறைய பேருக்கு இந்த விஷயம் போகணும். நிறைய குழந்தைகள் நம்ம அமைப்பு மூலியமா நல்ல சிறந்த கதை சொல்களாகவும் பாடல்கள் பாடுறவங்களாகவும் பாட புத்தகம் இல்லாம இன்னொரு புத்தகத்தை எடுத்து வாசிக்கக்கூடிய வாய்ப்பு கொடுத்ததுக்கு தான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில ரொம்ப நன்றி சொல்றேன். இந்த கதை சொல்ற நிகழ்வு உங்களுடைய பாராட்டுகள்லாம் இல்லை அப்படின்னா கதை புத்தகத்தை கூட நான் படிக்க சொல்ல முடியாது. உங்களுடைய பாராட்டுகளும் உங்களுடைய உந்துதலும் தான் அவங்கள வேற வேற புத்தகங்களை வாசிக்க வைக்குது. என்னதான் தோய்வு இருந்தாலும் கண்டிப்பான முறையில இதை நம்ம தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். நமக்கு எவ்வளவு ஆதரவு இருக்கு, எவ்வளவு தூரம் ரீச் ஆகுது அப்படிங்கிறத தாண்டி எவ்வளவு தூரம் நம்ம இதை கையில வச்சிருக்கோங்கிறது தான் இருக்கு. இன்னைக்கு இருக்கிற செல்போன்கள் இருக்கிற மோகத்திலையும் டிவியில இருக்கிறது, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எல்லா குழந்தைகளும் டிவி முன்னாலதான் உட்காந்துருக்கும், செல்போனை கையில வச்சுதான் இருக்கும். அதையும் மீறி ஒரு 10 குழந்தைய இந்த பக்கம் நம்மளால திருப்ப முடியுதுன்னா இதுவே நம்ம நிகழ்ச்சி கிடைச்ச மாபெரும் வெற்றி. இப்போ ஸ்டார்டிங்ல 10 வாரத்துல 10 குழந்தைய, 100 வாரம் ஆகும்போது கண்டிப்பான முறையில ஒரு 50ஓ 40ஓ கண்டிப்பான முறையில இருக்கும். இது தொடர்ச்சியா நீங்க பண்ணணும். பல வாரங்கள் தொய்வு, ரெண்டு வாரம் நித்யாவால கலந்துக்கிற முடியலைன்னாலும் விஜயலட்சுமி டீச்சர் ஒரு வாரம் எடுத்து சிறப்பா பண்ணாங்க. இப்ப நீங்க எடுத்து சிறப்பா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுமைகள்லாம் அறம் சார் கூட கைகோர்த்து எங்க குழந்தைகளை புதிய ஒரு குழந்தைகளை வார்த்தெடுக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. கதை கேட்கிறவங்க தான் எங்க குழந்தைய கதை சொல்லிகளா மாத்துறது வந்து தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் தான். மகிழ்ச்சி.
நன்றி, நன்றிங்க தோழர்.
நன்றிங்கம்மா, நன்றிங்க.
நன்றிங்க தோழர். என்னதான் நாங்க இது பண்ணாலும் பெற்றோர்களாகிய உங்களுடைய இது இல்லைன்னா, சப்போர்ட் இல்லைன்னா எதுவுமே சாத்தியம் இல்லைங்க தோழர். தொடர்ந்து இணைந்து செயல்படுவோம். நன்றிங்க தோழர். மைதிலி கல்யாணி தோழர் வாங்க தோழர்.
தோழர் வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
நான் ஒரு சவுண்டான இடத்துல இருக்கேன், ஒரு ஃபங்க்ஷன் வீடு. இப்ப சரௌண்டி பக்கத்துல, என்னால என்னோட வாய்ஸோட சேர்ந்து சவுண்டு கேக்குதுன்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் சாரி.
இல்ல இல்ல தோழர், கிளியரா தான் இருக்கு.
நான் கி.ரா ஐயாவுடைய கதைய கடைசி தான் அந்த செல்லக்குட்டி சொல்லி முடிக்கிற நேரம் தான் இணைஞ்சேன். நான் என்ன அந்த குட்டி செல்ல அடி செல்லமேன்னு மனசுக்குள்ள நினைச்சேன், அதே வார்த்தையில தான் நீங்க சொல்லி முடிச்சீங்க. அவ்வளோ நல்லா இருந்தது அந்த கதை. அந்த குட்டி செல்லத்துக்கு என்னோட நன்றி. நான் அந்த பாரி அவங்க சொன்னதெல்லாம் நான் இணையில. அடுத்த முறை ஞாயிற்றுக்கிழமை எப்படா 6 மணி ஆகும்னு சொல்லி நான் முதல் ஆளா இணைஞ்சிடுறேன்ங்கிறதையும் நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி தோழர். கலை இலக்கிய பெருமன்றம் நிறைய நிகழ்வுகளை எடுத்தாலும் இதை வந்து அந்த நிகழ்வுக்கெல்லாம் நான் மணிமுகுடமா நான் பாக்குறேன். ஏன்னா நம்ம அடுத்த தலைமுறைய கை கொண்டு அழைச்சிட்டு வர்ற பொறுப்பு வந்து நம்ம போல இலக்கிய அமைப்புகளுக்கு இருக்குங்கிறத நான் என்னோட அசைக்க முடியாத நம்பிக்கை. அதை கலை இலக்கிய பெருமன்றம் அழகா எடுத்துட்டு வர்றீங்க. இதுக்கு முன்னாடி பேசின தோழர் சொன்னாரு இதுக்கு எண்ணிக்கை வந்து கம்மியா இருக்குன்னு. இது வந்து நம்ம அமைப்புக்கு மட்டும் அது பொறுப்பு கிடையாது, எண்ணிக்கை அதிகரிக்கிற விஷயத்துல. இப்ப நம்ம குழந்தை சேருது, நம்ம இந்த குழந்தை இதுல நம்ம பங்கு பெறுதுன்னா நம்ம பெற்றோர்கள் என்ன பண்ணணும், நம்மளோட ரிலேட்டிவ்ஸ்க்கு இது முதல்ல இந்த லிங்க் அனுப்பி என் குழந்தை பேச போறா வந்து இணைங்கன்னு நம்ம சொல்லணும். அவங்களோட ஃப்ரெண்ட்ஸை கூப்பிடணும். இப்படிதானே நம்ம இந்த விஷயத்தை அடுத்த கட்டத்துக்கு அடுத்த நபர்களுக்கு கொண்டு செல்லணும். இது இந்த நிகழ்வு வந்து ஏதோ எண்ணிக்கை கம்மியானாலும் ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு பெரும் உழைப்பு இருக்கும். அந்த உழைப்போட கலை இலக்கிய பெருமன்றம் நடக்குது. ஆனா இந்த பொறுப்பு நம்ம இதுல இந்த பங்கேற்கிற குழந்தைகளோட பெற்றோர்களுக்கு இருக்கணுங்கிறதையும் நான் இங்க பதிவு செஞ்சுக்கிறேன். அருமையா இருந்தது தோழர். நான் அடுத்த முறை என்னோட சார்புல இந்த எண்ணிக்கையை அதிகப்படுத்துறதுக்கு நான் 2 நபர்களை கண்டிப்பா இதுல இணைக்கிறேன்ங்கிற உறுதியும் சொல்லிக்கிறேன். அருமையா இருக்கு. இதை தொடர்ந்து செய்யணும் தோழர், கொண்டுட்டு போகணும். இது காலத்தின் கட்டாயம் கூட. சில மாணவர்கள்லாம் அந்த வழி தவறின போக்குகள்லாம் நிறைய, அதை நாங்க நெகட்டிவா இங்க குறிப்பிடல, இருந்தாலும் நம்ம இந்த நிகழ்வு மூலமா அனைத்தையும் சரி பண்ண முடியுங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையை விதைச்சிருக்கு கலை இலக்கிய பெருமன்றம். மீண்டும் ஒரு முறை ஒரு நன்றியையும் வாழ்த்துக்களையும் சொல்றேன். இதுல கதை சொன்ன பாட்டை கேட்கல, நான் அந்த ரெக்கார்டிங் வரும் அதையும் நான் கேட்கிறேன். அருமைடா செல்லங்களா, உங்களுடைய இதை இன்னும் வளர்த்துக்கங்க கூடுதலா. நன்றி தோழர், நன்றி.
நன்றி தோழர். ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க தொடர்ந்து எங்க கூட இணைந்திருக்கணும் தோழர். குழந்தைகளையும் கதை சொல்ல குழந்தைகள் இருந்தாலும் நீங்க சொல்லுங்க தோழர், அவங்களையும் கதை சொல்ல வைக்கலாம். தமிழ்ஒளி ஐயாவுடைய பாடல்களை பாட வைக்கலாம். தொடர்ந்து இணைந்து செயல்படுவோம் தோழர். நன்றி. உங்களுடைய ஊக்கம் வந்து குழந்தைகளுக்கு ஒரு உத்வேகமா இருக்கும் அப்படின்னு நம்புறேன் தோழர். நன்றி தோழர். வேற யாராவது? ரக்ஷனா அம்மா மத்த குழந்தைகளை பாராட்டலாம். பாரியோட அம்மா மத்த குழந்தைகளை பாராட்டலாம். ராமசுப்பிரமணியன் தோழர் இருக்கீங்க. கணபதி இளங்கோ தோழர் இருக்காரு.
சரி, நன்றி. தொடர்ந்து இந்த குழந்தைகளுடைய கதைகளை நம்ம கேட்டுட்டே வரோம். இது 10வது வாரம். தோழர்கள்லாம் சொன்னது போல இனி தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு கதை சொல்லல் நிகழ்ச்சியிலையும் உங்க எல்லாரையும் நான் எதிர்பார்க்கிறேன். உங்க கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்பும் நன்றியும். முதல்ல ஒவ்வொரு வீடுகள்லையும் வந்து ஒவ்வொரு கதை சொல்லிகள் இருந்தாங்க. அது தாத்தாவோ பாட்டியோ அம்மாவோ அப்பாவோ மாமா அத்தை பக்கத்து வீட்டுக்காரங்கன்னு நிறைய கதை சொல்லிகள் நம்மளோட சேர்ந்து வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஆனா காலப்போக்குல கதை சொல்லிகள் மாயமா மறைஞ்சிட்டாங்க. ஏன்னா பணத்தை தேடுறதுலயும் படிப்பை தேடுறதுலயும் அந்த கதை சொல்லிகளை நாம இன்னைக்கு இழந்து நிக்கிறோம். அதற்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இன்றைக்கு நம்மளுடைய கலை இலக்கிய பெருமன்றம் பொதுச் செயலாளர் மருத்துவர் தோழர் அறம் அவர்கள் இந்த ஒரு நல்ல வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்காரு. தொடர்ந்து நீங்க உங்க வீட்டுல இருக்கக்கூடிய மத்த குழந்தைகள் இல்ல உங்க பள்ளி தோழர்களை இந்த நிகழ்ச்சியில நம்மோட கதை சொல்லவும் பாடல் பாடவும் பங்கேற்க வைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். அந்த காலத்துல இருந்தவங்களுக்கு எல்லாம் வந்து படிக்க தெரியாது, படிப்பறிவு இல்லாதவங்களுக்கு நல்ல கருத்துக்களை வந்து எப்படி கொண்டு போனாங்க அப்படின்னா நாடகங்கள் வாயிலாகவும் பாடல் வாயிலாகவும் கதை சொல்லல் வாயிலாகவும் தான் கொண்டு போனாங்க. ஆனா இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில பெரும்பாலானோருக்கு படிக்க தெரியும், ஆனா வாசிக்கிறதுக்கு நேரம்தான் இல்ல. அந்த மீண்டும் இந்த கதைகளும் பாடல்களும் நாடகங்களும் நல்ல ஒரு கருத்தையும் இந்த சமுதாயத்துல நல்ல குழந்தைகளை நல்ல மனிதர்களை உருவாக்க தொடர்ந்து உதவும் அப்படின்னு நம்புறேன் நானு. இந்த தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்திற்கு இந்த அற்புதமான ஒரு வாய்ப்பை எனக்கு வழங்கியதற்கு பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் தலைவர் கங்கா தோழர் அவர்களுக்கும் பொருளாளர் பாப்பா ரமணி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில இணைந்திருக்கிற அத்துணை தோழர்களுக்கும் குழந்தைகளுக்கும் என்னுடைய அன்பும் நன்றியும். பங்கெடுத்த எல்லாருக்கும் நன்றி. நிகழ்ச்சியை நம்ம வந்து நிறைவு செஞ்சோம்.